சில பேருக்கு வந்தீங்கன்னா நைட்டில் தூங்கும்போது ரொம்பவும் கடுமையான கால்வலி இருக்கும். இந்த பிரச்சனையை போக்குறதுக்கு நம்ம வந்து ஒரு வழியை நம்ம பின்பற்றலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறக்கத்தில் ஏற்படுற நரம்பியல் தொடர்பான கால்வலி பிரச்சனையை குணமாக்குறதுக்கு ஒரு புதிய ஒரு குளியல் சோப்பு வாங்கிக்கணும். அந்த சோப்பை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நறுமணத்தோடு இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சோப்பை எப்படி பயன்படுத்தணும்னா, நைட்டில் படுக்கும்போது சோப்பை பெட்ஷீட்டுக்கு அடியில் வைக்கணும். சில நாட்கள் கழித்து இந்த சோப்பை வெளியே எடுத்து கத்தியால் கீறிட்டு மறுபடியும் அந்த பெட்ஷீட்டுக்கு அடியில் வச்சு தூங்கணும். இந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணி செய்கிறதுனால சோப்புகள்லேருந்து வெளிவர்ற குறிப்பிட்ட அயனிகள் அந்த கால்வலியிலிருந்து நம்மளுக்கு நல்ல நிவாரணம் கொடுத்து நிம்மதியான உறக்கத்தை அளிப்பதால் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சோப்பை பயன்படுத்தும் இந்த முறைக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இதில் வந்துட்டு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணுறதுல தப்பில்லை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.